தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத சக்தியாக சீமான் வளர்ந்து நிற்கின்றார். எனவே சீமான் என்றாலே வெற்றி என்ற இந்த காணொளிக்குள் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நீங்கள் நம்ம சேனலை முதல் முதலில் பார்க்கின்றீர்கள் என்றால் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபை தட்டிவிட்டு தொடர்ச்சியாக இந்த காணொளியை பாருங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். பல தலைமுறைகளை தாண்டி தமிழ்நாட்டில் திராவிட அரசியல் என்பது மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இதை முதன் முதலாக எதிர்த்து களமாடி தனக்கென்று ஒரு மாபெரும் கூட்டத்தை படைத்து அதன் வாயிலாக தமிழ் தேசியத்தை கட்டமைத்த முதல் ஆள் என்றே கூறலாம். யாரென்றால் நம்ம செந்தமிழன் சீமான் அவர்களை தான்.
சீமான் அவர்கள் எப்படியாவது ஏதாவது ஒரு கட்சியுடன் கூட்டணிக்கு சென்று விடுவார், மேலும் அதன் வாயிலாக அரசியலை செய்துவிடலாம் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருந்தவர்கள் மத்தியில் தொடர்ச்சியாக கட்சி ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரை தனித்தே மக்களை நம்பி மட்டும் களத்தில் நின்று கொண்டிருப்பவர்தான் நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். இந்த ஒரு செயலையே ப்ளஸ்ஸாகவும் மைனஸாகவும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் பேசிக்கொண்டிருந்த நிலையில் இப்பொழுது எல்லாமே பாசிட்டிவ் வைபாக மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதுதான் செய்தி. தனித்து களத்தில் நின்றால் நிச்சயமாக பல சதவிகித வாக்கு வங்கி இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்றது என்ற பேருண்மையை உடைத்து காட்டினார் சீமான். அதை தொடர்ச்சியாக செய்யும் பொழுது கொள்கையும் கோட்பாடும் மக்களிடத்தில் முழுமையாக போய் சேர்கின்றது. மேலும் அதன் வாயிலாக ஒரு மாபெரும் அரசியல் தமிழ்நாட்டில் இருக்கின்றது என்ற உண்மையை அறிவித்தவரும் நம்ம செந்தமிழன் சீமான் தான். மீண்டும் மீண்டும் சீமானை சீண்டி எப்படியாவது யார் தலையிலாவது கட்டிவிட்டு விடலாம், எப்படியாவது கூட்டணியில் இணைத்து விடலாம் என்று செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது கேட்கப்படும் கிடுக்குப்பிடி கேள்விகளுக்கெல்லாம் தைரியமாக முதலாளாக நின்று பதிலளித்து, நான் தனித்து தான் நிற்பேன், நான் மக்களை நம்பிதான் நிற்பேன் என்று தொடர்ச்சியாக தங்களுடைய பதிலை பதிவு செய்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு உண்மைக்கு புறம்பான கட்டுக்கதைகள் என்று செந்தமிழன் சீமானுக்கு எதிராக அவிழ்த்துவிடப்பட்ட அவதூறுகள் என்பது சொல்லில் மாளாது. அந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு சீமானை எதிர்த்து இங்கே ஒரு கூட்டம் களமாடி கொண்டிருந்தது பேருண்மையாகும். அதையெல்லாம் தவிடுபொடியாக்கி இப்பொழுதும் களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார். அடுத்த தேர்தலில் கட்சியே காணாமல் போய்விடும் என்று சொன்னவர் காணாமல் போய்விட்டார். ஆனால் செந்தமிழன் சீமான் இப்பொழுதும் தமிழ்நாடு அரசியல் களத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி, சின்னம் உறுதி செய்யப்பட்ட தேர்தல் என்று தொடர்ச்சியாக இந்த தேர்தலை மிகப்பெரிய ஒரு தேர்தலாக நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் அதன் உறுப்பினர்களும் சந்திக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையில் ஒரு மெகா கூட்டணி அமையும் என்பதுதான் இந்த தேர்தல் பிறருக்கு உணர்த்துகின்ற ஒரு மாபெரும் செய்தியாக இருக்கின்றது. சீமானை கூட்டணிக்கு அழைத்த காலம் போய் தற்பொழுது சீமானுடன் கூட்டணி வைத்தால் நமக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதை சிந்திக்க வைத்தவர், செயல்படுத்தி காட்டியவர் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான். அடித்தவன் அடித்தால் அம்மியும் நகரும் என்ற பழமொழிக்கு ஏற்றாற்போல் தமிழ் தேசியம் என்ற ஒன்றை வைத்து எதிரிகளை அடித்த அடியில் தற்பொழுது தமிழ் தேசியத்துக்கென்று ஒரு மாபெரும் கட்சி உருவாகி நிற்பதும் அதன் வாயிலாக ஒரு மாபெரும் அரசியலை படைப்பதற்கான வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கின்றது. சீமானின்றி இனிமேல் தமிழ்நாட்டில் அரசியல் இல்லை என்ற ஒரு மாபெரும் செய்தியையும் உண்மையையும் தற்பொழுது தமிழ்நாடு அரசியல் களம் உணர துவங்கி இருக்கின்றது. மாபெரும் தேசிய கட்சிகளெல்லாம் எங்களுடன் கூட்டணிக்கு வாருங்கள் என்று அழைத்த வண்ணம் இருக்கின்றது. இருந்தாலும் சீமான் அவர்களுடைய முடிவு என்பது மிக தெளிவானது. மக்களுடன் மட்டும்தான் கூட்டணி, மக்களுக்காக தான் என் கட்சி, தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தான் என் கட்சி என்பதை தெளிவாக கூறியிருக்கின்றார். நிச்சயமாக அதை செந்தமிழன் சீமான் அவர்கள் செயல்படுத்தும் காட்டுவார் என்பதில் மாற்று கருத்தே யாருக்கும் இருக்க முடியாது. இதுபோன்று சீமானை குறித்தும் நாம் தமிழர் குறித்தும் தொடர்ச்சியாக நீங்கள் காணொளிகளை பெற வேண்டுமென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.